2026 சட்டமன்ற தேர்தல் அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் இந்த தருணத்தில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கட்சி கட்டமைப்பில் சுத்திகரிப்பை ஆரம்பித்துள்ளார். தமிழகத்தில் தற்போது திமுக தலைமையிலான அரசு ஆட்சி செய்து வரும் நிலையில், இன்னும் ஓராண்டில் தேர்தல் நடைபெறவுள்ளதை கணக்கில் எடுத்துக்கொண்டு அதிமுகவின் தேர்தல் தயாரிப்புகள் வேகமாக முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த தேர்தலில் எப்படியும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக கட்சி அமைப்பை உறுதிப்படுத்தும் பணியில் இபிஎஸ் தீவிரமாக இறங்கியுள்ளார். அதனடிப்படையில் கட்சிக்குள் கவனம் செலுத்தாத, செயல்திறன் இல்லாத நிர்வாகிகளை பதவிகளில் இருந்து தொடர்ச்சியாக நீக்கும் நடவடிக்கையை அவர் மேற்கொண்டுள்ளார். தற்போது ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதிரடியாக மாற்றங்கள் இடம்பெற்றுள்ளன. அதிமுக எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சாகுல் ஹமீது, சிறுபான்மையினர் நல பிரிவு செயலாளர் தர்வேஷ் பாண்டியன் ஆகியோர் கட்சி பதவிகளில் இருந்து நீக்கப்பட்டனர். அதேபோல் திருவாடனை ஒன்றிய செயலாளர்களான மதிவாணன், இளங்கோவன் மற்றும் பரமக்குடி நகர செயலாளர் ஜமால் ஆகியோரும் பொறுப்புகளில் இருந்து விடுவிக்கப்பட்டனர். இவை எல்லாம் தேர்தல் வெற்றிக்கு தக்கவர்களுடன் மட்டுமே பணியாற்ற வேண்டும் என்ற இபிஎஸ் அணுகுமுறையின் பகுதியாகவே பார்க்கப்படுகிறது. இரவோடு இரவாக எடுக்கப்படும் இந்த அதிரடி நடவடிக்கைகள் அதிமுகவில் எச்சரிக்கையாக செயற்பட கட்சி நிர்வாகிகளை தூண்டுவதாகவே மதிக்கப்படுகிறது. தேர்தல் மாதங்கள் நெருங்கி வரும் நிலையில் இபிஎஸ் கையில் ஒட்டிய கட்சி கட்டமைப்பு அதிமுகவின் மீள்வருகையை உறுதி செய்யும் முக்கிய படியாக மாற்றப்படுமா என்பதை எதிர்காலமே தீர்மானிக்கும்.